Hey hello, welcome to Supergvlog. உங்கள் அபிமான Supergvlog. Bigg Boss வீட்டில் 84வது நாள் முக்கியமாக நடந்தது ரெண்டு விஷயம்தான். ஒன்று, ஸ்மால் பாஸ் வீட்டுக்கு 4 பேரை தேர்வு செஞ்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் நாமினேஷன் 13வது வார நாமினேஷன் அப்படிங்கிறது நடந்தது. 7 பேரை தேர்வு செஞ்சுருந்தாங்க. ஸ்மால் பாஸ் வீட்டுக்கு முதலில் 3 நபரை தேர்வு செஞ்சுருந்தாங்க. மணிச்சந்திரா, விசித்ரா, ரவீனா. அதுக்கப்புறம் விசித்ரா மேடம் இன்னொரு நபர் வேணும் அப்படிங்கிற மாதிரி கேட்டிருந்தாங்க. அதுக்கப்புறம் தான் விஷ்ணுவை தேர்வு செஞ்சுருந்தாங்க. மொத்தத்தில் 4 பேர் தேர்வானாங்க. மணிச்சந்திரா, விசித்ரா, ரவீனா, அவங்க கூட விஷ்ணு. அதுக்கப்புறம் ரெண்டாவதாக நடந்தது நாமினேஷன். 13வது வார நாமினேஷன். 7 பேர்: மாயா, நிக்சன், தினேஷ், மணிச்சந்திரா, ரவீனா, விஜய்வர்மா, விஷ்ணு. இந்த நாமினேஷன் அப்படிங்கிறதே ஒரு பெரிய ஒரு கண் துடைப்பு நாடகம் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. குறிப்பாக யாராவது அந்த வீட்டில் ஒரு இளிச்சவாயனாக இருந்தால் அவங்கள மட்டும் வார வாரம் ஒருத்தங்களை வெளியே அனுப்புகிறாங்க. இடையிலையும் ஒருத்தங்களை வெளியே அனுப்புனாங்க. இப்போ பாருங்கள், மாயா, நிக்சன் அவ்வளோதான். இவங்க 2 பேர் தான் இப்போ இறுதியாக இருக்கிறாங்க. 2 பேரை வெளியே அனுப்புவாங்க அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்த்தோம். 2 பேர் அப்படின்னா கண்டிப்பாக மாயா போகக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாகும். அதை தவிர்க்க கண்டிப்பாக பிக் பாஸில் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ஒரே ஒரு நபரை மட்டும்தான் வெளியே அனுப்புவாங்க. அது நிக்சனாக இருப்பாங்க. அப்போ இப்படி தான் அவங்க என்ன நினைக்கிறாங்களோ அது சரியாக அங்கே நடந்துக்கிட்டே இருக்குது. அதுக்கேற்ற மாதிரி அவங்க வந்து கேமை மாற்றிப்பாங்க, முடிவுகள் மாற்றிப்பாங்க. அப்போ இங்கே யார் முட்டாளாக்கப்படுறாங்கன்னா ஓட்டு போடக்கூடிய மக்கள் தான். அப்படியே மாயா வெளியே போகக்கூடிய ஒரு சூழ்நிலை இருந்ததுன்னா கண்டிப்பாக அந்த ஃபினாலே அப்படிங்கிற ஒரு டாஸ்க்லாம் இப்போ நடந்துக்கிட்டு இருக்குது. இந்த மாதிரி ஏதாவது ஒரு டாஸ்க் அப்படிங்கிறது கொண்டு வந்து மாயாவை ஜெயிக்க வச்சு டைரெக்டாக அவங்க வந்து நேரடியாகவே அந்த ஃபினாலேக்கு போகக்கூடிய ஒரு வாய்ப்பையும் ஏற்படுத்திடுவாங்க. அதனால தான் மாயாவும் பூர்ணிமாவும் பிக் பாஸ் வீட்டுக்குள்ளேயே இருக்கிறாங்க. இவ்வளோ நாள் நானாக யோசித்தேன், என்னடா இவங்க வெளியவே வரமாட்டேங்கிறாங்க, ஆனால் அவங்க கூட இருந்தவங்க மட்டும்தான் ஒவ்வொருத்தங்களாக வெளியே வராங்க. அவங்க ஒன்றும் பெருசாக அங்கே எதுவும் பண்ணாதவர்கள் தான். அது நல்லவராக கூட இருக்கலாம். இப்போ விக்ரம் இருந்தாங்க, மற்றவங்கள வந்து தப்பாக பேசாதவங்க, மற்றவங்க கிட்ட சண்டைக்கெலாம் போகலை, என்னவோ அதை அப்படியே கரெக்டாக பண்ணார், எக்ஸ்ட்ரா எதுவும் பண்ணலை. அதுதான் அங்கே பிரச்சனையாச்சு. ஆனால் அவங்க கூட ரொம்ப நெருக்கமாக இருந்தாங்க. அது அதனுடைய விளைவாக தான் அவர் வந்து அவமானம்லாம் பட்டாங்க. அது அவருக்கு தேவை தான். ஆனாலும் பாருங்கள், அவங்க கூட இருக்கிறவங்க தான் வெளியே வந்துக்கிட்டே இருக்கிறாங்க. இப்போ இந்த வாரம் நிக்சன் தான் வருவாங்க, மாயா வர மாட்டாங்க. நிக்சன் பிக் பாஸ் வீட்டை விட்டு வெளியே வர்றது சந்தோஷம் தான் நமக்கு. இருந்தாலும் இவ்வளோ பிரச்சனைக்கு காரணமாக இருந்தவங்க மாயா, பூர்ணிமா. ஆக அவங்க மட்டும் வெளியே வரமாட்டாங்கிறாங்களே அப்படிங்கிற ஒரு கோபம் இருந்துக்கிட்டே தான் இருக்குது. ஒரு மணி நேரம் எடிட்டிங்கில் எல்லாரும் பேசுகிறத கொஞ்சம் கொஞ்சமாவது காட்ட வேண்டியது தானே. அதென்ன இறுதியாக பேசின மாயாவை முதல்ல காட்டுறீங்க, மாயா பேசுனதுக்கப்புறம் பூர்ணிமா ரவியை காட்டுறீங்க. எடிட்டிங்கில் கூட நீங்களே அவங்கள 2 பேர்த்தையும் இணைச்சி தான் காட்டுவீங்களா? ஏன் பூர்ணிமா பேசுகிறது இல்லாமல் வேற யாரையாவது, இப்போ மாயா பேசுகிறது தான் நீங்கள் காட்டுறீங்க, மாயாவுக்கு தான் நீங்கள் சொம்பு தூக்குறீங்க அப்படின்னா சரி பரவாயில்ல, மாயாவுக்கு சொம்பு தூக்குங்க, அதுக்கப்புறம் தினேஷ் இல்லை அர்ச்சனா இல்லை விசித்ரா மேடம் இந்த மாதிரி யாரையாவது காட்டினா என்ன குறைஞ்சிடுவீங்களா? அது என்ன மாயா பேசுனதுக்கப்புறம் பூர்ணிமா பேசுகிறத காட்டிட்டு முடிச்சிடுறீங்க? அப்போது மக்களுடைய எண்ணத்துக்கு கொஞ்சம் கூட மதிப்பளிக்காத ஒரு ஷோ அப்படின்னா அது இந்த பிக் பாஸ் ஷோ தான். பேர் தான் ரியாலிட்டி ஷோ, கொஞ்சமும் ரியல் கிடையாது, உண்மையே கிடையாது, எல்லாமே ஒரு ஃப்ராடு வேலை மாதிரி தான் இருக்குது. 85வது நாள் பிக் பாஸ் வீட்டில் ஒரு 3 மணிக்கு மேலே ரவீனா மணிச்சந்திரா பேசிகிட்டு இருக்காங்க. யாரை பற்றினா நிக்சனை பற்றி தான். இப்போது ரவீனாவும் மணிச்சந்திராவும், இப்போ குறிப்பாக ரவீனா அவங்க வந்து இந்த விக்ரம் விஷயத்தில் மாயா ரொம்பவே ஒரு மாதிரி முகம் காட்டினாங்க இல்லைங்களா, அதெல்லாம் மேற்கோள் காட்டி அவங்க நாமினேஷன் பண்ணியிருந்தாங்க ரவீனா. அதனால மணிச்சந்திராவையும் ரவீனாவையும் மாயா அட்டாக் பண்ணால் அது சரியாக இருக்கும். ஆனால் மாயாவுக்கு சொம்பு தூக்கக்கூடிய நிக்சன் அவங்களுக்காக பேசுகிறாங்க, இவங்களை வந்து முறைக்கிறாங்க, இவங்களை வந்து நாமினேஷன் பண்ணுறாங்க, பெரிய ஸ்பீச்செல்லாம் கொடுக்குறாங்க. அதே தான் விஜய் வர்மாவும் பண்ணுறாங்க. ஏன்பா ஏன் மாயாவுக்காக சொம்பு தூக்க இப்படி தவம் இருக்கிறீங்க அந்த வீட்டில்? நீங்கள் எதுக்காக விளையாட வந்தீங்க? மாயாவுக்கு சொம்பு தூக்க தான் நீங்கள் அங்கே அந்த பிக் பாஸ் ஷோவுக்கே வந்தீங்களா? நிக்சன் சொல்கிறாரு மணிச்சந்திரா கிட்ட, அது மாயாவுக்கும் விக்ரமுக்கும் இருக்கக்கூடிய பிரச்சனை, அதை பற்றி எதுவுமே தெரியாமல் ஒன்றுமே புரியாமல் அதை பற்றி பேசக்கூடாது. நீங்கள் அன்னைக்கு பேசுனீங்க, அது வந்து மற்றவங்களை வந்து நாமினேஷன் பண்ணுறதுக்கு தூண்டக்கூடிய வகையில் இருந்தது அப்படின்னு அவர் சொல்கிறாரு நிக்சன். உனக்கு என்னப்பா இதில் அங்கே நடந்ததை அங்கே பெரிய அப்படியே அங்கே இருக்கிறத பார்த்தாங்க, கண் கூட அவங்க முகம் காட்டினாங்க, அதுக்காக அவங்க சொல்கிறாங்க. இவங்களுக்குள்ளே என்ன இருந்தது, போனது வந்தது அதை பற்றி இங்கே பிரச்சனை இல்லை. போகும்போது எதுக்காக நீங்கள் இந்த மாதிரி இப்போ பண்ணீங்க அப்படிங்கிறதான் இங்கே கேள்வியே. அவர் உங்கள் கூட இருந்தாங்க, அடிமையாக இருந்தாங்க, அதனால் எனக்கு நீ அடிமையாக இருந்தாங்க, நான் என்ன வேணாலும் பண்ணுவேன் அப்படிங்கிற மாதிரி மாயா பேசுகிறது எந்த வகையிலையுமே சரி கிடையாது. அவங்களாம் அட்டாக் பண்ணும்போது மாயா அடிக்கடி சொல்கிறாங்க, அவங்களாம் அட்டாக் பண்ணும்போது அர்ச்சனா தினேஷ் இவங்களாம் அட்டாக் பண்ணும்போது அப்படியே கத்தி எடுத்து அவரை வந்து இப்போ அட்டாக் பண்ணியாச்சு, அப்படியே இவங்க மாயா அப்படியே பாஞ்சு விக்ரம் அப்படியே குழந்தைய வந்து அப்படியே காப்பாற்றி இவங்க கைக்குள்ளேயே இவங்க வச்சுருந்தாங்களாம். அதனால் இப்போ வந்து அவங்களுக்கு என்ன வேணாலும் உரிமை இருக்கான் விக்ரமை, அதாவது ஒரு அடிமை, அதை நான் எப்படி வேணாலும் பயன்படுத்துவோம், அதெல்லாம் நீங்கள் கேட்காதீங்க அப்படிங்கிற மாதிரி மாயா வந்து ஓவராக ஆக்டிங்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதே தான் நிக்சனும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அவங்க சொல்கிறத அப்படியே இவங்க கேட்குறாங்க. அதனால் மணிச்சந்திரா வந்து இதை பற்றி பேசக்கூடாதான். அதான் மணிச்சந்திரா சொன்னாங்க, தம்பி நான் நடந்ததை சொன்னேன், பார்த்தேன், எல்லோரும் என்கிட்ட சொல்கிறாங்க, அது நடந்தது, அதனால் அதை பற்றி பேசினேன், இதை வந்து இதை வச்சு நீங்கள் எல்லாம் நாமினேஷன் பண்ணுங்க அப்படிங்கிறத நான் சொல்லவே இல்லை, அது நீ புரிஞ்சுக்கிட்டீன்னா அது உன்னுடைய ப்ராப்ளம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் தேவையில்லாமல் நிக்சன் ஏதாவது சம்மந்தம் இல்லாமல் நான் கண்டிப்பாக மாயாவுக்கு சொம்பு தூக்குவேன், நான் ஒரு அக்மார்க் சொம்பு தூக்கி அப்படிங்கிறத அவருக்கு ஒரு பட்டம் கொடுக்கலாம், ஒரு விழாவே வச்சு அவருக்கு சொம்பு தூக்கி அப்படிங்கிற மாதிரி ஒரு அவார்டு கொடுக்கலாம், அந்தளவுக்கு நான் தூக்கியே ஆவேன் அப்படிங்கிறத உறுதியாக இருந்தார். அதையே பேசிக்கிட்டே இருக்கிறாரு. ரவீனாவும் மணிச்சந்திராவும் நிக்சனை பற்றி பேசிகிட்டு இருக்கும்போது இன்னொரு பக்கம் விசித்ரா விஷ்ணு விசித்ரா மேடம் பேசுகிறாங்க தினேஷை பற்றி. அதுக்கப்புறம் இன்னொரு பக்கம் நிக்சன் தினேஷ் வெளியே கார்டனில் பேசிகிட்டு இருக்காங்க, விசித்ராவை பற்றி தினேஷ் பேசுகிறாங்க. அதுக்கப்புறம் மாயா பூர்ணிமா பூர்ணிமா பேசலை, மாயா கிட்ட அர்ச்சனா பேசிக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் அப்படியே அடுத்தடுத்து இன்னொரு பக்கம் இன்னொரு பக்கம் கேமராவில் அப்படியே மாற்றி மாற்றி காட்டுறாங்க. எல்லாமே ஒவ்வொருத்தங்களாம் அவங்களுக்கு பிடிக்காதவங்களை பற்றி பேசிகிட்டு இருக்காங்க. அர்ச்சனா வந்து இந்த இடத்துல அர்ச்சனா பேசுகிறத நம்ம நோட் பண்ணணும். அவங்க கேட்குறாங்க, இப்போ வந்து அவங்க இப்போ தான் கேட்குறாங்க மாயா கிட்ட, நீங்கள் இந்த மாதிரி அன்பை வெளிப்படுத்துவேன், உங்கள் அக்கா கூட வந்தப்போ சொன்னாங்க உனக்குன்னு ஒரு அன்பு இருக்குது, அதை நீ காட்டணும்னு சொன்னாங்க, நீங்களும் சொன்னீங்க, எங்கள் அக்கா சொன்னாங்க, நானும் இப்போ அன்பை காட்ட போகிறேன் அப்படிங்கிற மாதிரி அவங்க சொன்னாங்க மாயா. அப்போ அர்ச்சனா கேட்குறாங்க, அதை மேற்கோள் காட்டி கேட்குறாங்க, நீங்கள் தான் அன்பை காட்டுவீங்களே, ஏன் காட்ட வேண்டியது தானே, ஏன் வம்பை காட்டுனீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. அதுக்கு அதே தான், நான் நீங்களாம் அட்டாக் பண்ணும்போது நான் கையை பிடிச்சி தூக்கி விட்டேன் அவனை, நான் ஏன் அடிமை, நான் என்ன வேணாலும் பண்ணுவேன், நீங்களாம் கேட்கக்கூடாது, அது மிகப்பெரிய ஒரு துரோகம், நம்பிக்கை துரோகம், துரோகம் துரோகம் அப்படிங்கிற மாதிரி பாட்டு பாடிக்கிட்டு இருக்காங்க. என்ன துரோகம் அப்படிங்கிறது தெரியவே இல்லை. அப்படி ஏதாவது பர்சனலாக ஏதாவது கேமராவுக்கு பின்னாடி ஏதாவது நடந்திருக்குமோ, ஏதோ துரோகம் நடந்திருக்குமோ அப்படிங்கிற மாதிரி பெரிய சந்தேகம்லாம் எனக்கு வருது. அது வேலை ஒரு வேளை இப்போ கமல் சார் வார இறுதி நாட்களில் வந்தாருன்னா இப்போ மாயாங்கிறதுனால அது பெரும்பாலும் காட்ட மாட்டாங்க. ஏன்னா அப்படி தான் நடந்துக்கிட்டு இருக்குது. சில இது இந்த ப்ரோமோவில் எடிட்டிங்கில் மாயா பேசுகிறது, இப்போ அர்ச்சனாவெல்லாம் திட்டினாங்க தேங்காய் எடுக்கும்போது, அதெல்லாம் காட்டல பெருசாக. அதெல்லாம் வைரலாகும் போது அதை எடுத்து எடிட்டிங்கில் மக்கள் எல்லோரும் போடும்போது சோசியல் மீடியாவில் பரவும் போது தான் சில விஷயங்கள் நமக்கே தெரியுது. லைவுங்கிறதே லைவ் கிடையாதுங்கிறது நமக்கு தெரியும். அதே எடிட்டிங் தான், எடிட்டிங் பண்ணி தான் அந்த லைவை போடுறாங்க. அதனால் தேவையானதை அவங்க காட்டுவாங்க, தேவையில்லாததை அவங்க காட்ட மாட்டாங்க. இப்போ மாயா வேணும் அப்படின்னா மாயா ஏதாவது நல்லதாக பேசுகிற மாதிரி இருக்கிற மாதிரியே அப்படியே காட்சிகள் அமைத்து எடிட்டிங் பண்ணி அவங்க வெளியே காட்டிகிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி உள்ளதெல்லாம் அவங்க காட்டுறதே கிடையாது. அதுதான் அர்ச்சனா கேட்டுட்டு இருக்காங்க, நீங்கள் அன்பை காட்ட வேண்டியது தானே, ஏன் இந்த மாதிரி பண்ணுறீங்கன்னு. அதெல்லாம் சம்மந்தம் இல்லாமல் பேசுகிறாங்க. பூர்ணிமா ரவியும் புரிஞ்சிக்காமல் அவங்களுக்கே நான் முழு முதற் அடிமை, நான் எப்போதும் 24 ஹவர்ஸ் வந்து மாயாவுக்கு தான் அடிமை அப்படிங்கிறத எழுதி கொடுத்துட்டாங்க போல். அந்த டேர்ம்ஸ் கண்டிஷன் எழுதும் போதே பிக் பாஸ் உள்ள வரும்போதே மாயாவுக்கும் சேர்த்து எழுதி கொடுத்துட்டு வந்துட்டாங்க போல். அதில் வந்து தெளிவாக இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் பிக் பாஸ் வீட்டில் ஒரு மாலை 5:25 மணிக்கு ஸ்டோர் ரூமில் ஜி ஸ்கொயர் கோல்டன் மெமரிஸ் அந்த ஃபோட்டோலாம் அவங்க ஃபேமிலிலாம் வந்துருந்தாங்க இல்லைங்களா, அது சம்மந்தமாக அவங்க அப்பா அம்மா கூட எடுத்த அந்த ஃபோட்டோலாம் வந்திருக்கு. கொஞ்சம் ஆறுதலாக இருக்குமா, இப்போ என்ன அங்கே பண்ணிட்டாங்க, அப்படியே சோகமாக ஆயிட்டாங்க ஹவுஸ்மேட்ஸ் எல்லாம், அப்படியே கவலையில் இருக்கிறாங்க. கொஞ்சம் இவங்க ஆறுதல் படுத்துகிறாங்களா, அந்த ஃபோட்டோவை கொடுக்குறாங்க. ப்ரொமோஷனுக்காக வந்ததுங்க, ஒரு ஆறுதலும் இல்லை. ஜி ஸ்கொயர் ஜி ஸ்கொயர்னு அப்போ தானே சொல்ல முடியும். அதனால் அந்த ஃபோட்டோவை இப்போ கூட பாருங்கள், மாயாவுடைய ஃபோட்டோ மட்டும்தான் அவங்க ஜூம் பண்ணி காட்டினாங்க. எதுக்காக இந்த சொம்பு தூக்குற வேலை பிக் பாஸுக்குன்னு எனக்கு தெரியல, எடிட்டருக்கும் தெரியல எனக்கு. எல்லாருடைய ஃபோட்டோவும் காட்ட வேண்டியது தானே, மாயாவுடைய ஃபோட்டோவை மட்டும் அப்படியே ஜூம் பண்ணி அவங்க அக்காவும் மாயாவும் பேசிகிட்டு இருக்கிற மாதிரி கேமராவில் எல்லாரும் போய் கேமராவில் காட்டினது வேறு, அவங்கவுங்களும் அவங்கவுங்க ஃபோட்டோவை காட்டினாங்க தூக்கி. பிக் பாஸ் காட்டினது மாயா ஃபோட்டோவை மட்டும்தான். நல்லா கவனிச்சிங்கன்னா தெரியும். எதுக்காக இந்த மாதிரி பண்ணுறீங்க, ஏன் இந்த மாயாவை இந்த அளவுக்கு நீங்கள் பாதுகாத்து என்ன ஏதாவது வாக்குறுதி கொடுத்து மாயாவை அழைச்சிட்டு வந்தீங்களா? 100 நாள் உங்களை வச்சுருப்போம் அப்படிங்கிற ஒரு டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் ஏதாவது கொடுத்து உத்தரவாதம் கொடுத்து அழைச்சிட்டு வந்தீங்களா? அதுக்காகவே கேம்லாம் செட் பண்ணுறீங்களே பாருங்கள். இந்த வாரம் கண்டிப்பாக பாருங்கள், மாயாவுக்காக ஏதாவது ஒரு டாஸ்க்கு வச்சு அவங்கள நேரடியாக அழைச்சிட்டு கூட போயிடுவாங்க. ஏன்னா தொல்லை தாங்க முடியல, ரொம்ப பேசுனாங்கன்னா மக்கள் எல்லோரும் மாயா மாயானா இதுதான் பண்ணுவாங்க. அப்பா மாயா மாயாங்கிறாங்க, ஏதாவது ஒரு டாஸ்க்கை ஒன்று கொடுத்து அதில் அவங்கள ஜெயிக்கிற மாதிரி வச்சு அப்படியே நேரடியாக கொண்டு போயிடுவோம், பேச்சை முடிஞ்சு போச்சு, எவனும் பேச மாட்டான், அதோட முடிஞ்சுது அப்படிங்கிற மாதிரி கூட ஐடியா பண்ணுவாங்க. எதுக்காக ஃபோட்டோ எல்லோரும் ஃபோட்டோவையும் காட்டுங்க, அது என்ன மாயா அவங்க அக்கா பேசுகிற ஃபோட்டோவை மட்டும் நீங்கள் அப்படியே காட்டுறீங்க, அதுதான் நான் கேட்குறேன். அப்போ நல்லா தெளிவாக தெரியுது அவங்களுடைய என்ன அப்படிங்கிறது தெளிவாக தெரியுது. அதுக்கப்புறம் எல்லாருமே அர்ச்சனா, ரவீனா, மணிச்சந்திரா, விஷ்ணு எல்லாருமே கேமரா முன்னாடி அந்த ஃபோட்டோவை காட்டி அவங்க வீட்டில் இருக்கவங்ககிட்ட பேசுகிறாங்க கேமரா மூலியமாக. இப்போ கூட பாருங்கள், மாயா சொம்பு தூக்கி அவங்களுக்கு சொம்பு தூக்குற விஜய்வர்மா க்யூட்டாக இருக்கீங்க அப்படின்னு சொல்லி அவங்களுக்குள்ளே பேசிக்கிறாங்க. நிக்சனுக்கு அவங்க அம்மா கிட்ட இருந்து எடுத்து முத்தம் கொடுக்குற மாதிரிலாம் இருந்தது. பாருங்கள், அடிமையை உருவாக்கி வச்சுக்கிறாங்க. விக்ரமை பார்த்தும் நிக்சனுக்கு புத்தி வரலை, தேவைப்படுறாரு. இப்போது அவங்களுக்கு ஒரு ஆறுதல். பூர்ணிமா ரவிக்கு இப்போது நிக்சன் கிடையாது, இப்போ நிக்சன் மட்டும்தான் ஆறுதல். அதனால் பூர்ணிமா ரவி இப்போ நிக்சன் கூட அது ஒரு மாதிரி, அதை பூர்ணிமா ரவி ஒரு மாதிரி, அது சொல்லவே முடியாது. அது அப்படி தான் வந்ததுலேருந்து அப்படி தான் நடந்துக்கிட்டு இருக்காங்க. அது எப்படி தான் அவங்க பண்ணுறாங்களோ, விக்ரம்ங்கிறாங்க, அப்புறம் அதே வீட்டில் இருக்கிற விஷ்ணுங்கிறாங்க, அப்புறம் பழகுறாங்க, விக்ரமை பிடிச்சிருக்குன்னாங்க. இப்போ விஷ்ணு கொஞ்சம் கோவிச்சுக்கிட்டாருன்னா அப்புறம் நிக்சன் கூட. என்னங்க இது, இதெல்லாம் நான் இதை பேசுனா அப்புறம் வேறு மாதிரி ஆகிடும், அவ்வளோதான். அதனால் அதை அதோடய நிறுத்திக்கலாம். இப்போ கூட அவங்க பாருங்கள், அப்படியே ஒரு வலைக்குள்ளே கொண்டு வந்துடுறாங்க. மாயா அடிமைகளை உருவாக்கிடுறாங்க, அடிமைகளும் வாண்டடாக போய் சேர்ந்துடுறாங்க. அதை வச்சு அவங்க ஈஸியாக கேம் விளையாண்டுட்டு கடைசி வரைக்கும் வந்துக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் பிக் பாஸ் வீட்டில் ஒரு 6:55 மணிக்கு ஈவினிங் வந்து பிரிண்டர், அதாவது பெய்டு ப்ரொமோஷன் டாஸ்க்கு, எப்சன் கம்பெனியுடைய பிரிண்டர் டாஸ்க்கு. எல்லாருமே வாழ்த்துக்கள், கிறிஸ்மஸ் அப்படிங்கிறதுனால வாழ்த்துக்களை டைப் பண்ணி லேப்டாப்பில் பிரிண்டர் அப்படிங்கிறதுனால அதை பிரிண்ட் எடுத்து கேமரா முன்னாடி காட்டிட்டு படித்து காட்டிட்டு அதுக்கப்புறம் போர்டில் அதை மாட்டி வச்சிடுறாங்க. எல்லாருமே பிரிண்ட் எடுக்கிற மாதிரி இருந்தது. ஏன்னா பிரிண்டர் இல்லைங்களா, ப்ரொமோஷன் டாஸ்க்கு, அவ்வளோதான். இன்றைக்கி இதுதான் முக்கியமாக நடந்தது. எல்லாரையும் வீட்டை விட்டு அனுப்பிய மாயா பிக் பாஸ் வீட்டில் இன்னமும் இருக்கிறது ஏற்றுக்கவே முடியாது. அதனால் இந்த வாரம் கண்டிப்பாக மாயா வந்து பிக் பாஸ் வீட்டை விட்டு வெளியே போகணும். அப்போ தான் நீதி கிடைக்கும், இல்லைன்னா கண்டிப்பாக நீதி கிடைக்காது. அதுக்காக நிக்சனுக்கு கூட ஓட்டு போடலாம் அப்படிங்கிற மாதிரி நம்ம நினைக்கிறோம். ஏன்னா இப்போது நிக்சனை வச்சு இவங்க தப்பிச்சிருவாங்க. யாராவது ஒரு இளிச்சவாயனை அனுப்பணும் அப்படின்னா வார வாரம் அப்படி தான் நடந்துகிட்டு இருக்கு. நிக்சனை அனுப்பிட்டு மாயாவை வச்சுருவாங்க, அப்படி தான் இப்போ பண்ணுவாங்க. அதனால் நிக்சனுக்கு கூட ஓட்டு போடலாம். ஓட்டு போட்டு அவரை மேலே கொண்டு வந்து மாயாவை கீழே கொண்டு வந்துடலாம். அப்போ தான் கண்டிப்பாக மாயா போவாங்க. மாயா போயே ஆகணும். அப்போ தான் பிக் பாஸ் வீடே சிறப்பாக இருக்கும். அதை பிக் பாஸை சிறப்பாக இருக்குதோ இல்லையோ பார்க்க முடியும். மாயா கடைசி வரைக்கும் வரக்கூடாது அப்படிங்கிறதுல எல்லாருமே தெளிவாக இருக்கணும். அதுக்கு தகுந்த மாதிரி இந்த ஓட்டு போடணும். ஒவ்வொரு முறை ஓட்டு போடும்போது ஏதாவது புரட்சி பண்ண மாதிரி நம்ம நினச்சிப்போம். ஆனால் உண்மையாகவே இந்த வாரம் அப்படிங்கிறத ரொம்ப முக்கியமான வாரம். தினேஷ் அதுதான் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. பேசும்போதெல்லாம் அவங்க சொல்லுவாங்க, இந்த வாரம் ரொம்ப முக்கியம், இந்த வாரம் யார் அனுப்புகிறோம் அப்படிங்கிறது. நிக்சனாக இருக்கிறது வேஸ்ட்டு, நிக்சன் அதை ஆட்டோமேட்டிக்காக அடுத்த வாரம் கூட போயிடலாம். இப்போ இந்த கோபம் அப்படிங்கிறது அவங்க கீழே இருக்கிறவங்ககிட்டயே நம்ம வந்துக்கிட்டே இருக்குது. மாயா பூர்ணிமா இல்லாமல் நிக்சனு, விஜய்வர்மா, ஜோவிகா அப்படிங்கிற மாதிரி மெயின் ஆளையே விட்டுடுறோம் கோவப்படும் போது. அப்போ நம்மளுடைய அந்த ஃபோக்கஸ், நம்மளுடைய அந்த கவனம் எங்கே இருக்குது அப்படிங்கிறதே அது வந்து தப்பாயிடுது. இப்போ நிக்சன் கிட்ட போயிடும், அப்போ மாயா விட்டுருவோம். ஆக இங்கே யார் மூல காரணம் அப்படின்னா அது மாயா தான். அதனால் அவங்கள தான் வீட்டை விட்டு வெளியே அனுப்பணும். அதை சரியாக நடந்ததுன்னா உண்மையாகவே இந்த வாரம் தான் அது சக்ஸஸாக இருக்கும். மக்கள் அனுப்பிட்டாங்கன்னா நிஜமாவே ஓட்டு வந்து வேலை செய்யுது, கரெக்டாக நடக்குது, மக்கள் என்ன நினைக்கிறாங்களோ அது நடக்குது அப்படிங்கிறத நம்ம வந்து திருப்தி அடையலாம், மனசும் சாந்தி ஆகும். இல்லைன்னா அது வேஸ்ட்டு, பிக் பாஸே ஒரு வேஸ்ட்டு தான். அதுக்கப்புறம் விசித்ரா மேடம் தேவையில்லாமல் மாயாவுக்கும் பூர்ணிமாவுக்கும் சப்போர்ட் பண்ணுறாங்க, மாயாவுக்காக ஓட்டு கேட்குறாங்க. அவங்களுக்கு ஓட்டு போடக்கூடிய விரும்பிகள் வந்து இவங்களுக்கும் ஓட்டு போடணுமா மாயாவுக்கும்? அவங்க கேமரா முன்னாடி கேட்குறாங்க. இதெல்லாம் தேவையா? விசித்ரா மேடம் பண்ணுறது எதுவுமே சரி கிடையாது. மாயாவுக்கு தெரியுது கொஞ்சம் கிரிட்டிக்கலாக இருக்குது அப்படிங்கிறது. அதனால தான் விசித்ரா மேடம் கிட்ட சொல்லி உங்களுக்கு ஓட்டு போடுறவங்கள, உங்களுடைய ரசிகர்களை எனக்கும் ஓட்டு போட வைங்க, எனக்கும் ஓட்டு போட சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரி கேட்க சொல்கிறாங்க. அவங்களும் கேட்குறாங்க. அப்போது ரசிகர்லாம் ஏமாந்துடக்கூடாது. விசித்ராவுக்கு ஓட்டு போடுறவங்க விசித்ராவுக்கு மட்டும் ஓட்டு போடுங்க, மாயாவுக்கு வந்து ஓட்டு போடாதீங்க யாருமே. அவங்க பிக் பாஸ் விட்டு விட்டு கண்டிப்பாக வெளியே வரணும். அதனால் இங்கே நிக்சனை அனுப்பிட்டு அவங்கள வந்து கோட்டை விட்டுறக்கூடாது. அந்த ஓட்டு போடுறதுலேயும் கொஞ்சம் ஒரு தெளிவு இருக்கணும். கேமுக்காக ஏதாவது பண்ணால் அதை வந்து ஓரளவுக்கு ஏற்றுக்கலாம், அது எல்லையை மீறி பண்ணும்போது அதையும் ஏற்றுக்க முடியாது. ஆனால் ஒருத்தவங்க வெளியே போகும்போது இந்த அளவுக்கு வன்மத்தை காட்டக்கூடிய ஒரு நபர், கொஞ்சம் கூட மனிதாபிமானமே இல்லாமல், கொஞ்சமே இரக்கமே இல்லாமல் முகத்தை காட்டக்கூடிய ஒரு நபர் வந்து அந்த வீட்டில் இருக்க தகுதியற்றவர். என்னை பொறுத்தளவுக்கு ஒரு போட்டியாளராக கூட, ஒரு சக போட்டியாளராக கூட மதிக்காமல் கூட இருக்கலாம். நீங்கள் அட்லீஸ்ட் ஒரு மனுஷனாக அவரை வந்து மதிச்சிருக்கணும். அவரை ஏதோ ஒரு அடிமை மாதிரியும் நான் கூட வச்சுக்கிட்டா நான் என்ன வேணாலும் பண்ணுவேன், நீங்கள் கேட்கவே கூடாது, இப்போ வந்து எதுக்காக கேட்குறீங்க, இவ்வளோ வாரம் அவரை வந்து அட்டாக் பண்ணீங்க, நான் தானே காப்பாற்றினேன், அப்போ நான் என்ன வேணாலும் பண்ணுவேன், நீங்கள் வந்து கேட்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறதுல என்ன நியாயம் இருக்குது? என்ன இவங்க வீடா அது? பிக் பாஸ் வீடா இல்லை அது மாயா வீடா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. அதனால தான் நானே அதை சொல்லியிருந்தேன், அது மாயா வீடு தான். அப்போ உள்ளே இருக்கக்கூடிய மற்ற போட்டியாளர்கள் என்ன மாயாவுக்கு அடிமைகளா அப்படி தான் நான் கேட்குறேன். ஆக மாயா வீடுனா மற்றவங்க என்ன அடிமைகளா? அவங்க தான் மகாராணியா அந்த வீட்டில் மாயா? அதனால தான் சொல்ல வர, மாயா அந்த பிக் பாஸ் வீட்டில் இருக்க தகுதியற்றவங்க, கடைசி வரைக்கும் அவங்க போகக்கூடாது. இந்த வாரம் அப்படிங்கிறது தான் சரியான வாரம். மாயா பிக் பாஸை விட்டு வெளியே வரக்கூடிய நேரம் இந்த வாரமாக இருக்கணும். இல்லைன்னா அது மிஸ் ஆகிடும், கண்டிப்பாக அது வந்து மிஸ் ஆகிடும், அது வேலைக்கே ஆகாது. பிக் பாஸ் சம்மந்தமான ரிவ்யூ நம்ம சேனலை டெய்லி பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ Supergvlog சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.